பாஜக ஆளும் மாநிலங்களில் பட்டியலின மக்களின் நிலை என்ன என்பதை ஆளுநர் ஆர் என் ரவி பார்க்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். காந்தி ஜெயந்தி அன்று கிண்டி ராஜ்பவனில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர் ஆர் என் ரவி தமிழ்நாட்டில் தலித்துகளுக்கு எதிரான குற்றம் அதிகரித்திருப்பதாக விமர்சித்தார். இந்நிலையில் சென்னை எழும்பூர் ராஜரத்ன மைதானம் அருகே செய்தியாளர்கள் சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் பட்டியலின மக்கள் மீதான ஆளுநரின் கரிசனத்துக்கு நன்றி என்று கூறினார். எப்போது வேண்டுமானாலும் ஆட்சி கவிழும் என்ற நிலையில் உள்ள பாஜக இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பை வெளிக்காட்டக்கூடிய விதமாக வக்ஃபு திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருப்பதாக அவர் விமர்சித்தார். கற்பனைகளையும் யூகங்களையும் பரப்பி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் திமுக இடையே கசப்பை ஏற்படுத்தி இந்தியா கூட்டணியில் பாதிப்பை ஏற்படுத்த சிலர் முயற்சிப்பதாக திருமாவளவன் குற்றம் சாட்டினார். விடுதலை போராட்ட வீரர் திருப்பூர் குமரன் பிறந்தநாள் விழாவில் இளைஞர்கள் பைக்கில் அட்ராசிட்டி செய்த காட்சிதான் இது. தமிழ்நாடு முழுவதும் விடுதலை போராட்ட வீரர் திருப்பூர் குமரனின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக அவருடைய சொந்த ஊரான ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் குறிப்பிட்ட சாதி அமைப்பு சார்பில் திருப்பூர் குமரனின் சிலைக்கு மாலை அணிவிக்க சுமார் நூறு இளைஞர்கள் இருசக்கர வாகனத்தில் சென்று அட்டகாசம் செய்தனர். ஊர்வலமாக சென்ற இளைஞர்கள் சென்னிமலை காவல் நிலையம் எதிரே வாகனங்களில் அதிக ஒலி எழுப்பியதுடன் குத்தாட்டம் போட்டனர். வழக்கமாக தீரன் சின்னமலையின் பிறந்தநாள் விழாவில் இளைஞர்கள் இருசக்கர வாகனங்களில் பேரணியாக சென்று அத்துமீறலில் ஈடுபடுவர். தற்போது திருப்பூர் குமரனின் பிறந்தநாள் விழாவிலும் இளைஞர்களின் அத்துமீறல் அதிகரித்திருப்பதாக அந்த பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். மாவட்ட நிர்வாகம் இதனை கவனத்தில் கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.
ஆயுத பூஜை மற்றும் தொடர் விடுமுறையை ஒட்டி வரும் ஒன்பது மற்றும் பத்தாம் தேதிகளில் பல்வேறு பகுதிகளில் இருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அரசு போக்குவரத்து கழகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதன்படி கிளாம்பாக்கத்தில் இருந்து திருவண்ணாமலை, மதுரை உள்ளிட்ட ஊர்களுக்கு வழக்கமாக இயக்கப்படும் பேருந்துகளுடன் புதன்கிழமை இருநூற்று இருபத்தி ஐந்து சிறப்பு பேருந்துகளும் வியாழக்கிழமை எண்ணூற்று எண்பது சிறப்பு பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதேபோல சென்னை கோயம்பேட்டில் இருந்து நாகை, வேளாங்கண்ணி, திருவண்ணாமலைக்கு புதன்கிழமை முப்பத்து ஐந்து பேருந்துகளும் வியாழக்கிழமை இருநூற்று அறுபத்தி ஐந்து பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளது. இதேபோல் பெங்களூரு, திருப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து பல்வேறு ஊர்களுக்கு புதன்கிழமை இருநூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட இருக்கின்றன. மாதவரத்தில் இருந்து பல ஊர்களுக்கும் வருகின்ற ஒன்பது, பத்து ஆகிய தேதிகளில் நூற்று பத்து சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளன. இதேபோல் ஞாயிற்றுக்கிழமை அன்று சொந்த ஊர்களில் இருந்து பல பகுதிகளுக்கு பயணிக்கும் மக்களின் தேவைக்கு ஏற்ப சிறப்பு பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதேபோல ஆயுத பூஜை, தீபாவளி உள்ளிட்ட பண்டிகை நாட்களில் கூட்ட நெரிசலை சமாளிக்க திருச்சியில் இருந்து தாம்பரத்திற்கு மறுமார்க்கத்திலும் சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. வரும் பதினொன்றாம் தேதி முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை சிறப்பு ரயில்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த சிறப்பு ரயில்கள் குறிப்பிட்ட காலத்தில் செவ்வாய், புதன், வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இயக்கப்படுகிறது.
மதுபோதையில் சாலையின் மையப்பகுதியில் படுத்து உறங்கி போக்குவரத்திற்கு இடையூறு செய்த நபரால் பரபரப்பு ஏற்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் மதுரை ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் மதுபோதையில் வந்த நபர் திடீரென சாலையின் நடுவே படுத்து அட்டகாசம் செய்தார். பிறகு எதிரே வரும் பேருந்துகளையும் வழிமறித்து தொந்தரவு செய்தார். இதனால் வாகன ஓட்டிகளுக்கு கடும் இடையூறு ஏற்பட்டது. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மதுபோதையில் அந்த நபர் தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்களுக்கு இடையூறு செய்ததால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அதன் பின்னர் மதுபோதையில் இருந்த நபரை காவல்துறையினர் அழைத்து எச்சரித்து அனுப்பினர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
வடகிழக்கு பருவமழை தொடர்பான